السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يصلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. அல்லாஹ் தாலா இந்த புனித ஜும்மாவில் நம்ம எல்லாரையும் ஒன்று கூட்டியுள்ளானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல் குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் கூறுகிறான், வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உன்னுடைய இறைவனுடைய அற்கொடையை கூறிக்கொண்டே இரு என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஹத்தஸ அப்படின்னா பேசுதல் அப்படின்னு அர்த்தம். ஹத்திஸ் அப்படின்னா பேசு அப்படின்னு அர்த்தம். ஜும்ரா பாடத்துல அஜ்னாஸ் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. அந்த பாடத்துல மஅரூஃபு, மஜ்ஹூலு, அம்ரு, நஹி இந்த மாதிரி இருக்கு. மஅரூஃப்னா படை இல்லாதது, மஜ்ஹூல்னா படை உள்ளது. எப்படின்னா செய்யப்பட்டான், செய்யப்படுவான், செய்யப்படுவான் இந்த மாதிரி. அம்ருனா ஏவுதல், ஏவுதல்னா பாடம் படி, நில்லு இந்த மாதிரி சொல்ற மாதிரி. இதுக்கு பேரு ஏவுதல். அல்லாஹ் வந்து நமக்கு ஆர்டர் போடுறான், பேசு அப்படிங்கிறான். இந்த சொல்ல வந்து என் மேல கடமை ஆயிடுச்சு, கேட்கறது உங்க மேல கடமை. அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளவோ அற்கொடை பண்ணியிருக்கான். அதில் நான் உங்கள்கிட்ட சிலதை பற்றி உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கேன். நான் இந்த மதரசாக்கு வர்றதுக்கு முன்னாடி பச்சை பச்சையாக வாய் பேசுவேன். ஆனால் இங்கே வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அல்லாஹ்வோட கிருபையில கொஞ்சம் கொஞ்சமாக பேசாமல் இருக்கேன், இப்போவும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அதான் அல்லாஹ் தாலா வந்து எனக்கு செஞ்ச பெரிய அற்கொடை. அல்லாஹ் தாலா என்னைய முஸ்லீமாக படைச்சிருக்கானா, முக்மீனாக படைச்சிருக்கானா, நம்ம எல்லாரையும் முஸ்லீமாக படைச்சிருக்கான். அது எவ்வளோ பெரிய அற்கொடை. அல்லாஹ் தாலா வந்து நமக்கு நல்ல ஒரு வாப்பா அம்மா கொடுத்துருக்கான், கையை கொடுத்துருக்கான், காலை கொடுத்துருக்கான், மூக்கை கொடுத்துருக்கான், காதை கொடுத்துருக்கான், வாயை கொடுத்துருக்கான். இதுக்கெல்லாம் நம்ம வந்து அல்லாஹ்வோட அற்கொடையை வந்து நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். அல்லாஹ்க்கு வந்து நன்றி செலுத்தணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூறுகிறான், வஇன் தஉத்து நிஅமத்துல்லாஹி லா தஹ்ஸூஹா. அல்லாஹ்வோடைய அற்கொடையை எண்ணினால் அதனை மட்டுப்படுத்த முடியாது. மட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட முடியாது. உதாரணம், ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக ஓடுறவன் இருக்கான். இந்த கேட்லேருந்து அந்த கேட் வரைக்கும் ஒருத்தன் ஓடுறான்னா, ஃபாஸ்ட்டாக ஓடுறான்னா அதுக்கடுத்து அவனால் ஓட முடியாது. ஏன்னா அதான் அவனோட எனர்ஜி, அவ்வளோதான். ஆனால் அல்லாவோட அற்கொடை அப்படி கிடையாது. அவனோட அற்கொடை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு போய்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் மட்டுப்படுத்த முடியாது அப்படிம்பாங்க.
ரசூலுல்லாஹ் வந்து ஒரு நாள் தொழுதுகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் நின்று தொழுதுகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆயிஷா அம்மா கேட்டாங்க ரசூல்லாட்ட, யா ரசூலல்லா, நீங்க முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவங்க, நீங்க ஏன் இப்படி கால் வீங்குற அளவுக்கு நின்று தொழுவுறீங்க அப்படின்னு ஆயிஷா அம்மா கேட்டாங்க. ஆயிஷா அம்மா கேட்டோடனே ரசூல்லா சொன்னாங்க, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த கூட அடியான ஆக வேண்டாமா அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. இது வந்து ஹதீஸ்ல இருக்கு, இந்த அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா. உலகம் போற்றும் மாமன்னர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கால் வீங்கும் அளவுக்கு அல்லாஹ்வுடைய அற்கொடையை நினைவு கூறி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருளை நினைவு கூறி நன்றி செலுத்த வேண்டும், நன்றி செலுத்தணும். நம்ம வந்து அல்லாஹ்வோட அருளை வந்து நம்ம நினைவு கூறினாலே போதும், நம்ம வந்து அல்லாஹ்க்கு செய்யற நன்றியா போயிடும். நம்ம வந்து அல்லாஹ் தாலா வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கான், உடம்பு கொடுத்துருக்கான். அதுக்கு வந்து அல்லாஹ்க்கு வந்து நம்ம நன்றி செலுத்தணும். அதுக்கு பதிலாக அல்லாஹ்வோட அருளை நம்ம வந்து நினைவு கூறணும், அல்லாஹ்வோட அருளுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். நம்ம வந்து அல்லாஹ்வோட அருளை நம்ம நினைச்சு பார்த்தாலே போதும், அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துன மாதிரி. இனிமேலாவது அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அவனுடைய அருளை நினைவு கூறுவதற்கு அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக. கேட்டதின்படி அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.